Tun doctor Mahathir முகமட்டின் இரண்டு மூத்த மகன்கள் குவித்துள்ள சொத்துக்கள் தெளிவற்ற அல்லது சட்டவிரோத வழிமுறைகள் மூலம் பெறப்பட்டது என நிரூபிக்கப்பட்டால் அவற்றை அவர்கள் அரசாங்கத்திடமே திருப்பி ஒப்படைக்க வேண்டும். பிரதமர் டாக்டர் ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவ்வாறு கேட்டுக்கொண்டுள்ளார். மகாதீரின் மகன்கள் அசாதாரண சொத்துக்களை குவித்துள்ளனர். அவ்வளவும் எங்கிருந்து வந்தது என்பது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எனவே அவற்றுக்கான வளங்களை அவர்கள் ஆதாரங்களுடன் நிரூபிக்க வேண்டும். இல்லையேல் அரசாங்கத்திடம் திருப்பித் தர வேண்டும் என அன்வார் கூறினார். முன்னதாக தான் ஸ்ரீ மொக்சானி மகாதீர் ஒரு பில்லியன் ரிங்கிட்டையும் மிர்சான் மகாதீர் இருநூற்று நாற்பத்தி ஆறு புள்ளி இரண்டு மில்லியன் ரிங்கிட்டையும் தங்களின் மொத்த சொத்துக்களாக எம்ஏசிசியிடம் அறிவித்தனர். மகாதீர் முதன்முறையாக பிரதமரான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டிலிருந்து குவித்த சொத்துக்களை முறையாக அறிவிக்க வேண்டுமென அந்த மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் ஈராயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து மொக்சானி, மிர்சான் இருவருக்கும் கட்டளையிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் அல்லது அமைச்சரின் மகன்கள் எதற்காக இவ்வளவு சொத்துக்களை குவிக்க வேண்டும்? ஊழல் பற்றி வாய்க்கிழிய பேசும் எதிர்க்கட்சியினர் இந்த விஷயத்தில் மௌனம் காப்பது ஏன் என அன்வார் கேள்வி கேட்டார். தம்மை பொறுத்தவரை சீர்திருத்தங்கள் என்பது வெறும் வாய் வார்த்தை அல்ல, செயலிலும் இருக்க வேண்டும் என்றார் அவர். இந்தோனேசியாவுக்கு இரண்டு நாள் அலுவல் பயணம் மேற்கொண்ட அன்வார் ஜகர்த்தாவில் செய்தியாளர் ஒருவருடனான பேட்டியின் போது அவ்வாறு கூறினார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
சூதாட்ட குற்றம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்காக ஆறு லட்சத்து முப்பத்தி ஐயாயிரம் ரிங்கிட்டை லஞ்சமாக பெற்ற சந்தேகத்தில் ஜோஹூரில் இரண்டு போலீஸ்காரர்கள் கைதாகியுள்ளனர். மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசியின் விண்ணப்பத்திற்கு ஏற்ப விசாரணைக்காக ஆகஸ்ட் ஐந்து வரை இருவரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். வாக்குமூலம் அளிப்பதற்காக ஜோஹூர் எம்ஏசிசி தலைமையகம் வந்தபோது நாற்பது வயதிலான அவ்விரு போலீஸ்காரர்களும் கைதானதை எம்ஏசிசி வட்டாரம் உறுதிப்படுத்தியது. லஞ்ச பணம் ரொக்கமாக கைமாறியது தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. முப்பது ஜூலை தொடக்கம் மூன்று ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பாருவில். பத்து ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பாருவில்.
K L I A இரண்டு விமான நிலையத்தில் அதிகாரிகளிடம் சிக்குவதை தவிர்க்க புதிதாக வந்திறங்கிய பயணிகள் போல் ஆள் மாறாட்டம் செய்யும் யுக்தி அம்பலமாகியுள்ளது. கே எல் I A இரண்டுவில் குடிநுழைவு பரிசோதனையை தவிர்க்கும் வெளிநாட்டினரின் புதிய யுக்தி இதுவென ஏ கே பி எஸ் எனப்படும் எல்லை கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு நிறுவனம் கூறியது. நேற்று முன்தினம் இருநூற்றி எழுபது வெளிநாட்டவர்களிடம் சோதனை நடத்தப்பட்டது. அவர்களில் பதிமூன்று பேருக்கு நுழைவு மறுக்கப்பட்டது. அவர்கள் ஒரு பெண் உள்ளிட்ட ஒன்பது இந்திய பிரஜைகளும் நான்கு பாகிஸ்தானிய ஆடவர்களும் ஆவர். குடிநுழைவு செயல்பாட்டு அலுவலகத்தில் மேல் பரிசோதனைக்காக அனுப்பப்பட்ட இந்திய பிரஜைகள் ஏதோ அப்போதுதான் வந்திறங்கிய பயணிகள் போல் ஆள்மாறாட்டம் செய்ய முயன்றனர். அதாவது டிரான்சிட் பகுதியில் சட்டென உடைகளை மாற்றிக்கொண்டு குடிநுழைவு சோதனைக்கான வரிசையில் அவர்கள் மீண்டும் நுழைய முயன்றனர். எனினும் அவர்களின் ஜம்பம் பலிக்கவில்லை. ஏ கே பி எஸ் அணுக்கமாக கண்காணித்து அவர்கள் குடிநுழைவு முகப்பிடத்தை கடந்து செல்வதற்குள் கைது செய்தது. இனி டிரான்சிட் பகுதிகளில் ரோந்து பணிகள் அதிகரிக்கப்பட்டு சிசிடிவி கண்காணிப்பும் வலுப்படுத்தப்படும் என ஏ கே பி எஸ் அறிக்கை வாயிலாக கூறியது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அமெரிக்க பொருட்களுக்கு உலகிலேயே அதிக வரி விதிக்கும் நாடாக உள்ள இந்தியாவுக்கு இருபத்தைந்து விழுக்காடு வரியை விதிப்பதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்தியா நட்பு நாடாக இருந்தாலும் பல ஆண்டுகளாகவே அமெரிக்காவுடனான அதன் வாணிபம் குறைவாகவே உள்ளது. மாறாக ரஷ்யாவிடமிருந்து ஏராளமான பொருட்களை அது வாங்குகிறது. குறிப்பாக யுக்ரைனில் போரை நிறுத்த உலக நாடுகளே முனையும் நேரத்தில் ரஷ்யாவிடமிருந்து இராணுவ தளவாடங்களையும் எரிசக்தியையும் இந்தியா வாங்குகிறது. இதெல்லாம் நல்லதுக்கு அல்ல. எனவே எல்லாவற்றுக்கும் சேர்த்து ஓர் அபராதமாக இந்திய பொருட்களுக்கு இந்த இருபத்தைந்து விழுக்காட்டு வரியை விதிக்கிறேன். நாளை ஆகஸ்ட் ஒன்று முதல் இது அமலுக்கு வருகிறது என தனது ட்ரூத் சோஷியல் சமூக ஊடக தளத்தில் ட்ரம்ப் பதிவிட்டார். இவ்வேளையில் அறிவிக்கப்படாத இன்னொரு அபராத விதிப்புக்கும் நாளை இந்தியா ஆளாகும். ஆனால் அதன் அளவு குறித்தோ அது எதற்காக என்பது குறித்தோ ட்ரம்ப் கருத்துரைக்கவில்லை. ட்ரம்பின் இந்த இருபத்தைந்து விழுக்காடு வரி விதிப்பு இந்தியா அமெரிக்கா இடையே மாதக்கணக்கில் நடைபெற்ற பல கட்ட வாணிப பேச்சுவார்த்தைகளை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. ஜவுளிகள், மருந்துகள், ரத்தினங்கள், நகைகள் உள்ளிட்ட அமெரிக்காவுக்கான புதுடில்லியின் பொருட்கள் ஏற்றுமதியை இந்த இருபத்தைந்து விழுக்காடு வரி கடுமையாக பாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பூரி ஜெகநாதர் கோயில் கிழக்கிந்திய மாநிலமான ஒடிஷாவின் பூரி நகரில் உள்ள புகழ்பெற்ற வைணவ கோயிலாகும். அங்கு ஸ்ரீ கிருஷ்ணரை பக்தர்கள் ஜெகநாதராக வழிபடுகின்றனர். இந்தியாவின் மதிப்புமிக்க ஆன்மீக தலங்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த ஜெகநாதர் கோயிலுக்குள் புகைப்படம் எடுப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. கோயிலுக்குள் கைபேசிகள் அனுமதிக்கப்படாது என ஒரு பெரிய பலகையே வைக்கப்பட்டுள்ளது. விதிகளை பின்பற்ற தவறினால் கடுமையான தண்டனை விதிக்கப்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தனது மூக்கு கண்ணாடியில் பதிக்கப்பட்ட கேமராவை பயன்படுத்தி கோவிலுக்குள் நடப்பவற்றை வீடியோவில் பதிவு செய்ய முயன்ற ஆடவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கோயில் நுழைவாயிலில் சந்தேகத்திற்குரிய வகையில் நடமாடிய அவ்வாடவரை பாதுகாவலர்கள் பிடித்து சோதனையிட்டனர். அப்போது தொலைபேசியில் மற்றும் சமூக ஊடகங்களுக்கு நேரடியாக காட்சிகளை அனுப்பும் வசதியை கொண்ட ரேபான் மேட்டா வேஃபேரர் எனும் வேவு பார்க்கும் கண்ணாடியை அவர் அணிந்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மலேசிய ரிங்கெட்டுக்கு ஆயிரத்து அறுநூற்று இருபது வெள்ளியிலான இத்தகைய கண்ணாடிகள் உலகம் முழுவதும் வணிக முறையில் கிடைப்பதாகும். இதையடுத்து மூக்கு கண்ணாடி பறிமுதல் செய்யப்பட்டு அவ்வாடவர் விசாரணைக்காக கொண்டு செல்லப்பட்டார்.